Hello my dear friends, welcome back to our channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான் அந்த ஒரு வீடியோ. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தோன்னா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, bro how to manage the muscle weakness during lifting weights. அதாவது வெயிட் லிஃப்டிங் பண்ணும்போது நம்மளோட மசில் வீக்னஸை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டுருக்காங்க கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஒர்க் அவுட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதாவது நம்மளோட மசில் வீக்னஸ் அதை பார்த்தீங்கன்னா எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஸ்ட்ரெச்சிங், அப்புறம் பார்த்தீங்கன்னா வார்ம் அப் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா மசில் டேமேஜ் ஆயிரும், சீக்கிரமாக இன்ஜுரி ஆயிரும். ஸோ அதனால் வந்து மசில் சீக்கிரமாக வீக்னஸ் ஆயிரும். ஸோ அந்த அந்த மசில் வீக்னஸாக போக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்டுக்கு பிஃபோர் பார்த்தீங்கன்னா நல்ல வார்ம் அப் வந்து உடற்பயிற்சி செய்யணும். முக்கியமாக நல்ல ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸும் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்லாம் வந்து ஜிம்லேயே நிறையா ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்லாம் இருக்குது. So for example running, jogging, cycling, swimming. So இது மாதிரியான நார்மல் உடற்பயிற்சி வந்து நீங்கள் பிஃபோர் ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி வந்து ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி கூட செய்யலாம். ஸோ இது மாதிரி ஸ்ட்ரெச்சிங் உடற்பயிற்சி அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் அவுட் பண்ணி பண்ணுறதுக்கு பிஃபோர் பார்த்தீங்கன்னா வார்ம் அப் பண்ணிட்டு பண்ணுறதுனால உங்கள் மசிலோட வீக்னஸை பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரமாக வந்து குணப்படுத்த முடியும். அதாவது மசில் வீக்னஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் அவுட் செய்யும்போது நிறைய தடவை நடக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரமாக க்யூர் பண்ணோம் அப்படின்னா வார்ம் அப் ஸ்ட்ரெச்சிங் உடற்பயிற்சின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த வார்ம் அப் ஸ்ட்ரெச்சிங் உடற்பயிற்சிலாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களோட ஒர்க் அவுட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுனால மசில் வீக் ஆகாமல் இருக்கிறத வந்து தடுக்கலாம். ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ மசில்ஸ் வீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து drink more amount of water. எந்த அளவுக்கு அதிகமாக தண்ணி குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருங்க. ஸோ அப்படின்னா தான் உங்கள் மசில்ஸ் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். எந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக குடிக்கிறீங்களோ உங்களோட ஸ்கின் டோனை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதிகமாக வந்து வாட்டர் குடிங்க. ஸோ உங்களோட மசில்ஸ் வீக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் அதிகமாக தண்ணி குடிக்கணும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மசில் வீக்னஸை பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணுறது அப்படின்னா வந்து அதிகமாக உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை, ரெகுலராக உடற்பயிற்சி செய்யணும். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ திடீர்னு ஒரு ஒரு மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து உடற்பயிற்சி செய்ய ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இன்ஜுரி தான் ஆகும். ஸோ அதனால் வந்து ரெகுலர் எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் மசில் வீக்னஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் உங்கள் மைண்டில் நல்லா ஏற்றிட்டு இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். So bye guys, love you all, miss you all.